செஞ்சுருக்கேன் இன்னைக்கு சமையல்?
கிச்சன்ல போய் பாருங்க,
கிச்சனில் போய் பார்த்தா மூடி இருக்குமே எல்லாமே குக்கரில்.
திறந்து பாருங்க.
சரி, என்னன்னு போய் பார்க்கலாம் இருங்க. ஏன்னா அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குது. ஸோ அண்டா பாயில் ஆகிட்டுருக்கு முட்டை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முட்டை தருவாங்க. ஸோ அது வாங்கி வச்சு அந்த சத்துணு முட்டை தான் போட்டிருக்கு. இப்போ இது என்ன குழம்புப்பா? ஆ,
குழம்பு
இது எதுக்கு இவ்வளோ குழம்பு வச்சேன்னா, ரெண்டு பேர்த்துக்கு இவ்வளோ குழம்பு வச்சேன்னா எவ்வளோ சொல்லுங்கள்?
ரெண்டு பேரும் மூணு நேரம், ரெண்டு நேரம்
மூணு நேரமா? ஒரு ஒரு தடவை குழம்பு வச்சா ஒரு நாள் ஆறு நேரமா?
ரெண்டு நேரம் ரெண்டு நேரம்.
ஒரு நாள் ரெண்டு ரெண்டு நேரத்தில் இவ்வளோ குழம்பு ஊற்றி தின்றுவியா நீ?
ஆமா, ரமேஷ் ஒரு நாள் நிறைய ஊத்தி சாப்பிடுவோம், ஒரு நாள் கம்மியா ஊத்தி சாப்பிடுவான்.
வேறையா ஊற்றுவான்.
அளவா உனக்கு ஒரு கரண்டி, நான் ஒரு கரண்டி மட்டும் வைக்க முடியுமா?
கொஞ்சமாக செய்ய வேண்டியதானே இவ்வளோ குழம்பு வச்சு. சரி ஓகே.
இவ்வளவு குழம்பு சாப்பிட மாட்டீங்களா? நீ ஒருத்தர் சாப்பிடல, நாலு பேர் பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
இது வந்து என்னது? இது என்ன விசில்? என்ன ஐயா எப்போ பார்த்தாலும் விசில தொட்டு விசில தொட்டு இதே பிரச்சனையாக இருக்குது எனக்கு. ஸோ இது என்னது?
அது பருப்பு சாப்பாடு.
பருப்பு சாப்பாடு, வெந்தய குழம்பு, முட்டை. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஸோ உங்கள் வீட்டில் காய்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்கள வச்சு உள்ள ஃப்ரேம்குள்ளே வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா community guidelines you violate the YouTube community கைட்லைன்ஸ்லேயே வந்துகிட்டே இருக்குது. என்னென்னு தெரியல, நிறைய பேர் குழந்தைங்கள வச்சு போடுறாங்க. ஸோ நம்ம வீடியோவில் மட்டும் வந்தால் கட் ஆகிருது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வீடியோவே போட வேண்டியது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரியலிஸ்டிக்கான ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறோம். Tata, bye bye.